Sir, Ranipet low budget குட்டி சரவணன் பேச பாருங்க. வேற லெவல் அங்கே ஆண்டி. ரெண்டாவது கிட் வந்து பாருங்க, வேற லெவலில் இருக்கு. பேர் தப்பாக சொன்னா கமெண்ட் பண்ணுறங்க. 2020 மாடலு. 3.60ஆ? இல்லை. 3.20ஆ? இல்லை. எனக்கே தெரியாது. வெறும் 3 லட்ச ரூபாய் தரேங்க. யாரு மேலே ஆனா பார்த்தீங்கன்னா உங்க மேலே ஆனா. சம்சா வேணுமா? உங்க மேலே ஆணுங்க. வெறும் 3 லட்ச ரூபா தரேன். சம்சா வேணுமா? இதாங்க, இதாங்க. சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காத பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதிகமாக ஆயில் ஃபுட் எடுத்துக்காதீங்க அங்கிள் ஆண்டி. நானும் ஆசைக்கு சும்மா ஒன்று ரெண்டு தான் சாப்பிட்றேன். தப்பாக நினச்சிக்காதீங்க. சும்மா ஜஸ்ட் ஃபன்னு தான் இந்த வீடியோ. சேனல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காத பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க அங்கிள் ஆண்டி. நன்றி, வணக்கம் அங்கிள் ஆண்டி. சூப்பராக இருக்கும். கிட்டு பாருங்க, செம்மையாக இருக்கும். ஒரு சின்ன ஃபேமிலிக்கு அழகாக இருக்கும் அங்கிள் ஆண்டி. விட்றாதீங்க. உங்கள் மேலே ஆணையாக சொல்லிக்கிறேன், 3 லட்சம் சொல்லிக்கிறேன். கிட்ட வாங்க, மூணை வச்சு கம்மி ரேட்டில் எடுத்து கொடுத்துட்றேன். இன்டீரியரில் பாருங்கள், உள்ள சீட் கவர்லாம்.